Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை எண்ணாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாம் வசனம். Numbers chapter thirty three verse fifty five. நீங்கள் தேசத்தின் குடிகளை உங்களுக்கு முன்பாக துரத்தி விடாமல் இருப்பீர்களானால், அப்பொழுது அவர்களில் நீங்கள் மீதியாக வைக்கிறவர்கள் உங்கள் கண்களில் முள்ளுகளும் உங்கள் விலாக்களிலே கூர்களுமாயிருந்து நீங்கள் குடியிருக்கிற தேசத்திலே உங்களை உபத்திரவப்படுத்துவார்கள். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை, கர்த்தர் அழிக்க வேண்டும் என்று சொல்லுகிற காரியங்களை முழுமையாய் அழியுங்கள், முழுமையான ஆசீர்வாதம் பெறுங்கள். கர்த்தர் அழிக்க வேண்டும் என்று சொல்லுகிற காரியத்தை முழுமையாய் அழியுங்கள், முழுமையான ஆசீர்வாதத்தை பெறுங்கள். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்புக்குரியவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் கானானை சுதந்திரிக்கும் போது கானானிலே ஏழு விதமான ஜாதிகள் இருந்தார்கள். இந்த ஏழு விதமான ஜாதிகளும் ஏழு விதமான சுபாவங்களுக்கு அடையாளமானவர்கள். நம்மிலும் கூட ஆவிக்குரிய கானானை நாம் அடைந்து கொள்வதற்கு, ஒரு ஆசீர்வாதமுள்ள முழுமையான ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்குள்ளே கிரியை செய்கிற இந்த கானானிய வல்லமைகள் உண்டு. இவைகளை நாம் முழுமையாய் அழிக்க வேண்டும். ஆனால் நடந்தது என்ன? இஸ்ரவேல் புத்திரர் யோசுவாவின் தலைமையில் இவர்கள் கானானை சுதந்திரிக்க போனபோது ஒரு சில இடங்களில் இவர்கள் முழுமையாய் அழிக்கவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. யோசுவாவின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. இஸ்ரவேல் புத்திரரின் தேசத்தில் ஏனாக்கியர் ஒருவரும் மீதியாக வைக்கப்படவில்லை. காசாவிலும் காத்திலும் அஸ்தோத்திலும் மாத்திரம் சிலர் மீதியாயிருந்தார். அப்ப இந்த மீதி வச்சதுனால என்ன நடக்குது அப்படின்னா, இந்த மீதியா இருக்கிறவங்க கண்ணுக்கு அவங்க ஒரு கண்ணியா போவாங்க, விழாவுக்கு கூரா இருப்பாங்கன்னு ஆண்டவர் சொன்னார். அர்த்தம் என்ன? உங்களுடைய தரிசனத்தை அவர்கள் மடக்குவார்கள். ஒரு தெளிவான காரியத்தோடு நீங்க ஊழியமோ குடும்பமோ தனிப்பட்ட வாழ்க்கையோ நடத்த முடியாது.
இரண்டாவது, விழாவிலே கூறாயிருப்பார்கள். நித்தம் நித்தம் இதனால பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும், பிரச்சனை சால்வ் ஆகாது. மூணு, எப்ப பார்த்தாலும் உபத்திரவத்திலே தான் இருக்க முடியுமே ஒழிய ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்காது. அதனால தான் ஆண்டவர் சொன்னாரு, இவங்களை முழுசா அழிங்க, முழுசா அழிங்க, மீதி வைக்காதீங்க. யோசுவா இவர்களை மீதி வைத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த சுத்திகரிப்பின் நாட்கள்ல எல்லாத்தையும் முழுசா அழிங்க சிஸ்டர், எல்லாத்தையும் முழுசா அழிங்க பிரதர். கொஞ்சம் அழிச்சிட்டு கொஞ்சம் வச்சுட்டு மிச்சம் வைக்காதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நீங்க முழு ஜெயம் எடுக்கணும், நீங்க முழுவதும் ஆசீர்வாதம் பெறணும். இல்லைன்னா அது கண்களுக்கு முள்ளா போகும், விழாவுக்கு கூறா போகும், தரிசனம் இல்லாம ஏதோ ஒரு தத்தி தத்தி ஓடுகிற வாழ்க்கையை அது மாறி போகும். கர்த்தர் அதை மாற்ற விரும்புகிறார். நீங்கள் அதற்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். பாருங்கள், காத்திலே மீதியாய் வைத்தார்கள் அல்லவா, அந்த காத்திலிருந்து வந்தவன் தான் கோலியாத். அவன் யாருக்கு முள்ளா போனா? சவுலுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் முள்ளா போனான் பாருங்க. விழாவுக்கு கூறா போனான் பாருங்க. நாற்பது நாள் பயந்து போய் உட்காந்துருந்தாங்க பாருங்க. கர்த்தர் கிருபையினால தாவீதை அனுப்பி அவனை அழித்தார். இதை யோசுவா அன்றைக்கு செய்திருந்தால் இந்த பிரச்சனை பின்னால இல்லை. இரண்டாவது, காசாவில் மீதி வச்சிருந்தாங்க. அந்த காசால தான் தெலீலாள் இருந்தாள். அங்குதான் சிம்சோன் போய் ஒரு பயங்கர பராக்கிரமசாலி விழுந்து தன்னுடைய ஏழு ஜடையும் போய் கண்கள் பிடுங்கப்பட்டு மாவரைக்கிறவனான. இதை யோசுவா அன்றைக்கு அழித்திருந்தால் ஒரு சிம்சோன் தப்பியிருக்கலாம். மூன்று, அஸ்தோத்திலே அங்க ஒரு அஸ்கலோன் கோயில் உண்டு. அங்கதான் பிடிப்பட்டதான உடன்படிக்கை பெட்டியை கொண்டு போய் இந்த தாகோன் சிலையில வச்சு தேவனுடைய வல்லமை அங்கு அங்கு அசாட்சியமாய் போய்விட்டது. வல்லமை இழக்கிறாங்க. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில இந்த வார்த்தை உங்களை உருவாக்கட்டும், உடைக்கட்டும், உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்கட்டும். இச்சைனா முழுசா எடுக்கணும், பெருமைனா முழுசா எடுங்க, மாம்சீகங்கள் முழுசா போட்டும், பொய்யை முழுசா போட்டும், கோபம் முழுசா போட்டும், சண்டை போடுறது முழுசா போட்டும், எல்லாத்தையும் முழுசு முழுசா எடுங்க. கொஞ்சம் மாறிட்டேன் கொஞ்சம் மாறிட்டேன் அப்படின்னு இந்த கொஞ்சம் கொஞ்சம் மீதி வைக்கிறீங்க பார்த்தீங்களா, மீதி வைக்கிற எல்லாமே அழிச்சிரும். மற்றவங்களோட சேர்றது, அவிசுவாச உறவு, வேறுபாட்டின் ஜீவியம் முழுசாக வெட்டுங்க. வெட்ட வேண்டிய ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் வெட்டிருங்க. Unholy alliance, unholy friendship, cut it off. கொஞ்சம் பேசுகிறேன், கொஞ்சம் பேசலை, கொஞ்சம் இருக்குது கொஞ்சம் இருக்குது, இந்த கொஞ்சம் பின்னால் முழுசும் அழிக்கும், தரிசனத்தை எடுக்கும், உபத்திரவப்படுத்தும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களுக்கு கிருபை தருவேன், உங்களுக்கு இரக்கம் தர்றேன், கண்டிப்பாக நீங்கள் முழுசும் ஜெயிக்கலாம், முழுமையாக நீங்கள் அழிக்கலாம். தாவீது எப்படி அம்மோன் புத்திரரை மோவா புத்திரரை போகிற இடத்துலலாம் ஒருத்தர் கூட மூச்சு விடுறதுக்கு இல்லாமல் அழிச்சிட்டு வருவார். ஆகவே தான் தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தார். சவுல் எப்படிப்பட்டவர் தெரியுமா?
அமலேக்கியனுடைய முதல் தரமான காரியத்தை எல்லாத்தையும் பிடிச்சு வச்சுட்டார், தனக்குன்னு வச்சார். அதே அமலேக்கியன் தான் கடைசியில் சவுலை வெட்டி போட்டான், கொலை பண்ணி போட்டான். பிரியமானவர்களே, எதை நாம் கொஞ்சம் வேணும் கொஞ்சம் வேணும்னு வைக்கிறோமோ அது முழுசு முழுசாக வேர்பற்றி வந்து கடைசியில் முழுசையும் அழிக்கும். சுத்திகரிப்பு நாட்களில் வேரோடும் வேரோடி மண்ணோடும் பிடுங்கி எறியுங்கள். ஆவியானவர் சுட்டெரிப்பார். நீங்கள் சுத்தமாவீர்கள், பரிசுத்தமாவீர்கள், ஜெயம் பெறுவீர்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்ததான ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். யாரெல்லாம் மீதி வச்சிருக்காங்களோ அது முழுசா அழிக்கப்படட்டும். ஆவியில, ஆத்மாவில், மாம்சத்துல, தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில எதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மீதி வச்சிருக்காங்களோ முழுசும் சுட்டெரிக்கப்பட்டு சாம்பலாவதாக. இயேசுவின் நாமத்தினால, பரிசுத்தாவியின் பலத்தினால உம்முடைய பிள்ளைகள் முழுவதுமாய் அழிக்க பலன் தாங்கப்பா. சில நேரத்துல மனுஷனுக்கு பயப்பட்டு மனுஷனுடைய காரியத்துக்காக கொஞ்சம் இந்த உறவு வேணும், கொஞ்சம் அந்த உலகம் வேணும், கொஞ்சம் இது வேண்டும் என்று சொல்லி கொஞ்சம் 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 என்று சொல்லி தங்களை தாழ்த்துவர்களோடு இந்த காலவெளியில் ஆவியானவர் பேசுகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். முழுமையுமாய் வெட்ட வேண்டியவைகளை வெட்டி போட்டு அதில் ஆசிட் ஊற்றி எரிப்பது போல ஆண்டவரே ஆவியின் அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட வேண்டிய சுட்டெரிக்க முடிய பிள்ளைகளுக்கு பலன் தாங்க. தைரியமாய் எழும்புகிற ஒரு ஜெயத்தின் கூட்டத்தை தாவீதை போல முற்றிலும் அழிக்கிற கூட்டத்தை கர்த்தர் எழுப்புவீராக. கர்த்தர் இதை செய்கிறபடியால் கோடான கோடி ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.